நம்ம தமிழ் சினிமாவில் டான்ஸ்ன்னு சொன்னாலே மைக்கேல் ஜாக்சன்ல ஆரம்பிச்சு பிரபுதேவா, தளபதி, சிம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோஸ் எல்லாம் லைனில் நிற்கும் போது ஹீரோவெல்லாம் ஓரங்கட்டி டான்ஸ் சூப்பராக ஆடுற ஹீரோயின்ஸ் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டான்ஸ் மாஸ்டருக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு டான்ஸில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஹீரோயினான க்யூட்டான சாய் பல்லவி தான். இவங்களோட டான்ஸ்க்கு தனி ஃபேன் பேஸே இருக்குது. இவங்க டான்ஸ் ஆனால் ஹீரோலாம் உண்மையாலுமே ஓரமாக தான் போய் நிற்கணும். அவ்வளோ எனர்ஜெட்டிக்காகவும் யுனைக்காகவும் டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி இவங்க ஆடின டான்ஸ்லாம் வாங்க பார்த்துடலாம். பிரேமம் படத்துல மலர் டீச்சரா ஃபேமஸ் ஆகி ஃபேன்ஸோட மனசெல்லாம் கேரளா பக்கம் போற அளவுக்கு இவங்களோட ஆக்டிங்கும் இருந்துச்சு. அதே அளவுக்கு அந்த ஒரு படத்துல வந்த இந்த சாங்ல இவங்க போட்ட யுனைக்கான ஸ்டெப் இருக்கே. இது மட்டும் இல்லாம தண்டல் அப்படின்ற மூவில மழையில ஒரு ஸ்டெப் போட்டிருப்பாங்க. ஸோ இது தொடர்ந்து இவங்க ஆடின எல்லா படத்தில் வர எல்லா டான்ஸுமே பயங்கரமாக ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் பூஜா ஹெக்டே தான். இவங்க பப்ளிக் பிளேஸ், ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே பயங்கரமாக டான்ஸ் பண்ணி இவங்க தனியாக ஃபேன் பேஸே உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஃபேமஸ் ஆன மோனிகா சாங்ல இருந்து ஸ்டார்டிங்ல பீஸ்ட் படத்தில் இவங்க கொடுத்த ஹலமதி சாங் வரைக்கும் இவங்க ஃபேமஸ் ஆகாத சாங்கே கிடையாது. இவங்க டான்ஸ் ஆடினாலே அந்த பாட்டே ஃபேமஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க போடுற டான்ஸ்க்கு இடையில போடுற ஹூக் ஸ்டெப்பு செம்மையாக ஃபேமஸ் ஆகிடும். அப்படி ஃபேமஸான ஒரு மூணு பயங்கரமான ஸ்டெப்பை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
புட்ட பொம்மா புட்ட பொம்மா என்ன சுத்த வெட்டியே.
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது யார் அப்படின்னா நடிகை தமன்னா தான். இவங்களும் டான்ஸில் பட்டை கலப்புவாங்க. இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்ல. சொல்ல போனால் தமன்னாவால் ஹிட்டான பாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. அப்படி இவங்க டான்ஸ் ஆடி ஹிட்டான ஒரு மூணு சாங்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்போ அரண்மனை படத்தில் வந்து இந்த ஒரு சாங் தான் இவங்களுக்காகவே இந்த சாங் நல்லா ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவங்க ஆடின ஒரு ஹிந்தி சாங். இதில் இவங்க போட்ட ஸ்டெப் இருக்கே. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படத்தில் வந்த இந்த ஒரு காவாலயா அப்படின்ற ஒரு சாங் தான். சொல்ல போனால் இவங்களை பார்க்குற ஜெயிலர் படத்துக்கே எல்லாரும் போனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம ஸ்ரீலீலா தான். இவங்களை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. மின்னல் மாதிரி டான்ஸ் ஆடுறதுல இவங்களும் ஒருத்தவங்க. அவங்களோட ஃபேன்ஸ்க்காக பப்ளிக் பிளேஸ்ல கூட டான்ஸ் ஆடிருக்காங்க. இவங்க புஷ்பா படத்தில் ஆடின இந்த ஒரு ஸ்டெப்பாலேயே பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா நம்மளோட நேஷனல் கிரஷ் Rashmika தான். எங்கப்பா இவங்களை விட்டுட்டுனே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இவங்களை சொல்லாமல் இருப்பேனா, புஷ்பா படத்தில் இவங்க ஆடின டான்ஸ் இருக்கே, அப்படி இவங்க ஃபேன்ஸ்க்காகவும் சரி ஸ்டேஜ்லையும் சரி அந்த புஷ்பா படத்தோட பாட்டுக்கு ஆடி ஆடி இவங்களே டயர்டாக இருப்பாங்க. அப்படி இவங்க போட்ட ஒரு ஃபேமஸான ஸ்டெப்பை பார்த்துடலாம் வாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது நடிகை சாயிஷா தான். இவங்களோட மூவிஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே இவங்களோட டான்ஸ் ரொம்ப பயங்கரமாக ரீச் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இவங்க போட்ட ஒரு பயங்கரமான ஸ்டெப்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இன்னொரு சைடு இந்த நடிகையெல்லாம் என்னதான் குண்டா இருந்தாலும் டான்ஸ்னு வந்தால் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. குண்டா இருந்தாலும் பயங்கரமாக ஆடுவாங்க. அந்த மூன்று நடிகைகள் யார் நம்ம வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. மூணாவதாக பார்க்க போகிறது நம்ம Nithya Menon தான். தாய்க்கிழவி சாங்க்கு செம்ம ஸ்டைலாக டான்ஸ் ஸ்டெப் போட்டிருப்பாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது Aparna Balamurali. வாட்டர் பாக்கெட் சாங்க்கு மஜாவாக டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம Kushboo தான். இவங்க டான்ஸை பற்றி சொல்லவே தேவையில்ல. இவங்க எவ்வளோ குண்டாக இருந்தாலும் டான்ஸில் இவங்க அடிச்சுக்க ஆளே இல்லை. நாற்பது வயசுக்கு மேலானாலும் சும்மா தாறு முறை டான்ஸ் ஆடுற ஒரு மூன்று நடிகைகள். நாற்பது வயசு ஆன மாதிரி தெரிலங்க இவங்க ஆடுற டான்ஸ்லாம் பார்த்தா. அப்படிப்பட்ட மூணு பேர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம த்ரிஷா தான். அவங்களுக்கு நாற்பத்தோரு வயசு ஆகுது. இருந்தாலும் அவங்க கோட் மூவியில் எப்படி டான்ஸ் ஆடிருக்காங்கன்னு பாருங்களேன். ரெண்டாவதாக பார்க்க போகிறது நம்ம மஞ்சு வாரியர் தான். இவங்களுக்கு நாற்பத்தாறு வயசு ஆகுது. அவங்க வேட்டையன் மூவியில் வந்த மனசலாயோ சாங்க்கு எப்படி ஆடிருக்காங்கன்னு பாருங்களேன். மூணாவதாக பார்க்க போகிறது நம்ம சிம்ரன் தான். இவங்களுக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது. ஆனாலும் இவங்க ஒரு ஸ்டேஜ் ஃபங்க்ஷனில் எப்படி சூப்பராக ஆடிருக்காங்க.
தொட்டு பேசும் சுல்தானா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.